வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை, குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு இரண்டு, கரணம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. திதி இன்று பிற்பகல் இரண்டு பதினாறு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து இருபத்தி இரண்டு வரை மகம், பின்பு பூரம். யோகம் இன்று காலை ஆறு ஒன்று வரை அமிர்த யோகம், பின்பு மாலை ஐந்து இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஐந்து இருபத்தி இரண்டு வரை உத்ராடம், பின்பு திருவோணம். மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். வெற்றிகள் கிடைக்கும். அனுகூலங்கள் உண்டாகும். சொந்த பந்தங்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பூர்வீக சொத்துக்களினால் மாற்றங்கள் ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. நன்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி ஆதாயங்கள் கூடும். பரணி நினைத்தது நிறைவேறும். கிருத்திகை பிரச்சனைகள் தீரும். ரிஷபராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். சொந்த பந்தங்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அலைச்சல்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் மேலோங்கும். உத்தியோகத்தில் தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை தடைகள் விலகும். ரோஹிணி அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசிரீஷம் பிரச்சனைகள் தீரும். மிதுனராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வளமான நிலை உருவாகும். எதிர் எதிர்ப்புகள் விலகி முன்னேற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் மூலம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் ஆர்வமான நிலை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் நிம்மதியான நாள். திருவாதிரை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். புனர்பூசம் யோசித்து செயல்படவும். கடகராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கும். அனுகூலங்கள் உண்டாகும். அலைச்சல்களினால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. சொந்த பந்தங்களின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பூர்வீக சொத்துக்களினால் மாற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் அனுகூலங்கள் ஏற்படும். பூசம் உதவிகள் கிடைக்கும். ஆயில்யம் மகிழ்ச்சியான நாள். சிம்மராசி நேயர்களே, சொந்த பந்தங்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. செலவுகள் அதிகமாகும். அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். நினைத்த காரியம் நிறைவேறும்.
புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரம் பிரச்சனைகள் தீரும். உத்திரம் பேச்சுக்களை குறைக்கவும். கன்னிராசி நேயர்களே, பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் கூடும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். அலைச்சல்களின் மூலம் மாற்றங்களும் அனுபவங்களும் கிடைக்கும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வேகமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் விலகும். மற்ற ஊழியர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். ஹஸ்தம் நெருக்கம் உண்டாகும். சித்திரை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். துலாம் ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வருமானம் மேலோங்கும். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை ஆசைகள் பூர்த்தியாகும். சுவாதி ஆதரவுகள் கூடும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். விருச்சிகராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களை பற்றிய சிந்தனைகள் கூடும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். ஆர்வமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். தேக நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். விசாகம் கடமைகள் கூடும். அனுஷம் மாற்றங்கள் உண்டாகும். கேட்டை பொறுமையுடன் செயல்படவும். தனுசு ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். பிரச்சனைகள் விலகும். கவனமாக செயல்படுவது நல்லது. முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். தேக நலனில் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். கௌரவங்கள் மேலோங்கும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மூலம் பிரச்சனைகள் தீரும். பூராடம் நிதானம் தேவை. உத்திராடம் அலைச்சல்கள் கூடும். மகர ராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் நினைத்தது நிறைவேறும். நட்பு வட்டாரத்திடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வீட்டில் அந்யோன்யம் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். குழப்பங்கள் நீங்கும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவோணம் கடமைகள் அதிகமாகும். அவிட்டம் பிரச்சனைகள் தீரும். கும்பராசி நேயர்களே, பணியில் கௌரவங்கள் மேலோங்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
வியாபாரத்தில் பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த கடமைகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். பிரச்சனைகள் தீரும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் பிரச்சனைகள் தீரும். சதயம் ஆதரவுகள் கிடைக்கும். பூரட்டாதி கௌரவங்கள் கூடும். மீனராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொருள் வரவுகள் மேலோங்கும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆசைகள் பூர்த்தியாகும். ஒத்துழைப்பான நிலை அமையப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி கவனமாக செயல்படவும். ரேவதி கவலைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.